அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருந்தால் உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் ப்ராப்பராக கவுன்சிலிங் வந்து நம்ம மார்ச் மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இவங்க டிகிரி லெவலில் டிப்ளமோ லெவலில் அப்படின்னு சொல்லி அந்த இதை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. So counselling schedule degree level, அதே மாதிரி degree level technical post common rank list அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. இவங்க ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் டெக்னிக்கல் போஸ்ட்டுக்காக ஒரு காமன் ரேங்க் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன ரேங்க் லிஸ்ட்டு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இவங்க வந்து ஒரு ரேங்க் சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 73 பேஜ் இருக்குது. இந்த 73 பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி லெவலில் டெக்னிக்கல் போஸ்ட்டில் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ரேங்க் லிஸ்ட். ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய 1673 பேருடைய ரேங்க் லிஸ்ட்டை இவங்க வந்து ப்ராப்பராக வெளியிட்டிருக்காங்க. மொதல் மார்க் வெளியிட்டாங்க, இப்போ வந்து அந்த காமன் ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. ரேங்க் 1 வந்து அவங்களுடைய சீரியல் நம்பர், பதிவு எண், அவங்களுடைய பிறந்த தேதி, அவங்களுடைய டோட்டல் இன்டர்வியூ மார்க்கு, எக்ஸாம் மார்க்கையும் சேர்த்தே போட்டிருக்காங்க. அப்புறம் காமன் ரேங்க் லிஸ்ட்டு, அப்புறம் அவங்க என்ன கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டியில் என்ன ரேங்க்கு, அப்புறம் என்ன ஜென்டர் அப்படின்னு தெளிவாக போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னால் வெளிவந்ததில் ரிட்டன் எக்ஸாம் மார்க்கையும் தனியாக, இன்டர்வியூ மார்க் தனியாக போட்டிருந்தாங்க. இதில் அப்படி இல்லை, ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரே இதாகவே போட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக யார் வந்து எந்த ரேங்க்கில் வராங்க அப்படிங்கிற லிஸ்ட்டையும் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிசி, அடுத்து எம்பிசி, அடுத்து BC, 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 6 BC, 7 BC, அடுத்து எம்பிசியில் வருது, அப்புறம் பிசி, அப்புறம் வந்து பிசி, பிசி, அப்புறம் எம்பிசி, அப்புறம் BC, BC Muslim, BC, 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 அப்புறம் எஸ்சிஏ, இந்த மாதிரி அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேங்க் லிஸ்ட் படி தான் அவங்க கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன கவுன்சிலிங் அப்படின்னு அதையும் அவங்க ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக போட்டிருக்கு. இதில் இந்த மாதிரி மார்ச்சில் ஆரம்பிக்குது இல்லையா, காமன் ரேங்க் லிஸ்ட் 1லேருந்து 75 வரைக்கும் மார்ச் 3 9 மணிக்கு, 76லேருந்து 150 வரைக்கும் மார்ச் 3 மதியம் 1 மணிக்கு.
அப்புறம் அதே மாதிரினா மார்ச் 4 151லேருந்து 225 வரைக்கும் மார்ச் 4 கவுன்சிலிங்கு. 226லேருந்து 300 வரைக்கும் மார்ச் 4 மதியம் கவுன்சிலிங்கு. 301லேருந்து 375 வரைக்கும் மார்ச் 5 காலையிலையும், 376லேருந்து 450 வரைக்கும் மார்ச் 5 மதியமும், 451லேருந்து 525 வரைக்கும் மார்ச் 6 காலையில், 526லேருந்து 600 வரைக்கும் மார்ச் 6 மதியம், 601லேருந்து 675 வரைக்கும் மார்ச் 7 காலையில், 676லேருந்து 750 வரைக்கும் மார்ச் 7 மதியம், 751லேருந்து 825 வரைக்கும் மார்ச் 8 9 தேதி வரைக்கும் போட்டிருக்காங்க. மார்ச் 8 காலை 9 மணிக்கு. ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 150 பேருக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க கவுன்சிலிங்கு. ஸோ வந்து மார்ச் 3ல் ஆரம்பித்து மார்ச் 8 அந்த கவுன்சிலிங் ஃபுல்லாக முடிஞ்சிருது. ஸோ இந்த கவுன்சிலிங் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா டிகிரி லெவலில் 825 பேர்த்துக்கு கூப்பிட்ருக்காங்க. 1673 ரேங்க் லிஸ்ட் சொல்லிட்டு அதில் 825 பேரை மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் பேஸில் வந்து கூப்பிட்ருக்காங்க. இது மேற்கொண்டு எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் டிஏபி அவங்களுக்கு 28/2 அன்னைக்கு காலை 9 மணிக்கும், எக்ஸைஸ் மேன் 2 பேர்த்துக்கு 28/2 காலை 9 மணிக்கும் கூப்பிட்ருக்காங்க. ஸோ 24 பேருக்கு இந்த வர வெள்ளிக்கிழமை கவுன்சிலிங்கு. இது வந்து counselling for special categories. So இந்த இவங்க 2 பேர்த்துக்கும் ஃபிசிக்கல் ஹேண்டிகேப் பர்சன் அவங்களுக்கும் எக்ஸசைஸ் மேனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொண்டு வராங்க. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணல, நம்மகிட்ட நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க கவுன்சிலிங் எப்போன்னு. நம்ம இப்போ அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் மார்ச்சும் கண்டிப்பாக கவுன்சிலிங் வந்துடும், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே வந்து இன்றைக்கி மார்ச் மாதத்தில் வந்து அவங்க கவுன்சிலிங் வந்து விட்டுருக்காங்க. ஸோ வந்து நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, டிகிரி அவங்க வெளியிட்ட ரேங்க் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். அந்த ரேங்க் லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து இன்டர்வியூ மார்க்கு எக்ஸாமாக தனியாக போட்டிருப்பாங்க, அதில் ரேங்க் லிஸ்ட் போட்டிருக்க மாட்டாங்க. இதில் அவங்க அந்த வெளியிட்ட ரேங்க் மார்க்கை வச்சு ரிசல்ட்டை வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இன்டர்வியூ மார்க்கும் ஃபைனல் மார்க்கையும் எக்ஸாம் மார்க்கையும் ஆட் பண்ணி அதில் ஒவ்வொரு கம்பெனிகள்லையும் யார் ஃபஸ்ட்டு வந்திருக்கான்னு சொல்லி இவங்க ஒரு ப்ராப்பராக ஒரு காமன் ரேங்க் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி அந்த ரேங்க் லிஸ்ட்லேருந்து தான் இவங்க வந்து ஃபிசிக்கல் கவுன்சிலிங்க்கு கூப்பிட்ருக்காங்க.
ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இதுக்கு முன்னர் வெளியிட்டது வந்து ஃபைனல் ரிசல்ட்டு, ரேங்க் லிஸ்ட் இல்லை. இதுதான் வந்து common rank list. So common rank list அடிப்படையில் தான் இப்போ டிகிரி லெவல்னா டிகிரி லெவலில் எவ்வளோ போஸ்ட் இருக்கோ அதுக்கு உண்டான 1:2வையோ 1:3யோ அவங்க கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து ரூல். நான் ஏற்கனவே வந்து ப்ராப்பராக வீடியோ போட்டிருக்கோம். டிகிரி லெவலில் எவ்வளோ போஸ்ட் இருக்குது, டிப்ளமோ லெவலில் எவ்வளோ போஸ்ட் இருக்குது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி லெவலில் இன்னைக்கு அவங்க வெளியிட்ட மொத்த இது கவுன்சிலிங் என்ன அப்படின்னா 825 வரைக்கும் மார்ச் 8 கவுன்சிலிங் வந்து முடியுது. மார்ச் 8 காலைல 9 மணியோடைய வந்து இந்த கவுன்சிலிங் வந்து முடியுது. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இதில் என்ன தெரியுது அப்படின்னா இந்த கவுன்சிலிங் வந்து என்ன ஃபைனலைஸ் ஆகுது, அப்போ அவங்க வந்து எப்படி கூப்பிட்டுருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1673 பேர்த்த அவங்க தேர்வு பண்ணியிருக்காங்க. ஆனால் மொத்தம் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னா பிஇக்கு பார்த்தீங்கன்னா மொத்த வேக்கன்சியே 778 தான் இருக்குது, டிகிரி லெவலில் உள்ள போஸ்ட்டு. ஸோ 778க்கு அவங்க கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்க எண்ணிக்கை எத்தனைன்னா 825. நம்ம ப்ராப்பராக வீடியோ போட்டிருக்கோம் இதுக்கு முன்னால். 778, அதாவது என்ன அப்படின்னா 2556 போஸ்ட்டுக்கு தான் அவங்க டிப்ளமோ எவ்வளவு, பிஇ எவ்வளவுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அதிகமான வேலைவாய்ப்பை கூட்டி பேப்பரில் மட்டும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் அதிகமாக இருக்கும். 2600க்கு மேலே போஸ்ட் இருக்குன்னு ஒரு பேப்பரில் வந்த அறிவிப்பில் போட்டிருப்பாங்க. ஆனால் இவங்க வெளியிட்ட அறிவிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 2566 போஸ்ட்டுக்கு மட்டும்தான் அவங்க எத்தனை போஸ்ட்டு ஏஇ, எத்தனை போஸ்ட் டிப்ளமோ அப்படின்னு பிரித்து போட்டிருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எப்படி இருந்தாலும் போஸ்ட் பார்த்தீங்கன்னா 800க்கு குறைவில்லாததான் அந்த போஸ்ட் இருக்குது, பிஇ லெவலில் உள்ள போஸ்ட்டு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு டிகிரி லெவலில் கவுன்சிலிங் கூப்பிடும்போது அந்த ரேங்க் லிஸ்ட் வைஸாக இவங்க அந்த 2 மார்க்கையும் ஆட் பண்ணி அந்த லிஸ்ட்டை வச்சு பார்த்து அதில் டிகிரி லெவலில் எவ்வளோ வேற கூப்பிடலாம் அப்படின்னு இவங்க கூப்பிட்டது தான் இந்த காமன் ரேங்க் லிஸ்ட். ஸோ 825 பேரோட தான் அது இது முடியுது. அப்போ 825 எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதோட கவுன்சிலிங் முடியுது, இவரோட முடியுது, ஓகேங்களா, இவங்களோட முடியுது. சரி, இவங்களோட முடியுது அப்படிங்கும்போது இதுக்கு அடுத்து உள்ளவங்களுக்குலாம் என்னன்னு அடுத்த கட்ட இந்த ஏதாவது வேகன்சி ஃபில்லப் ஆகாமல் இருந்தால் அடுத்த கவுன்சிலிங்கில் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா வந்து கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு நாளைக்கு வந்து 150 பேரை வந்து என்ன பண்ணுறாங்க, கவுன்சிலிங் பண்ணுறாங்க. காலையில் 75 மெம்பர்ஸு, ஈவினிங் மதியம் 70 மெம்பர்ஸ் பண்ணுறாங்க. 9 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, மதியம் வந்து 1க்கு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ 9 to 2 இருக்கலாம், அப்புறம் 1 to 4 இருக்கலாம், 3 இருக்கலாம். ஸோ எனிவே இருந்தாலும் 75ல ஆரம்பித்து வந்து ஒரு நாளைக்கு காலையில் 1 to 75 மதியம் வந்து 76 150யும் கவுன்சிலிங் வந்து பிளான் பண்ணி பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதனால இந்த 825 பேருக்கு மட்டும்தான் கிடைக்குமா மொத்த ரேங்க்ஸ்கெல்லாம் அப்படிலாம் இல்லை. இதில் யாராவது வராமல் போனாலோ இல்லை விடுபட்டாலோ அடுத்த கட்டமாக இந்த 826லேருந்து கூப்பிடுவாங்க. அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும் நம்ம. அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ வெளியிட்டது ஒன்லி ஃபார் டிகிரி மட்டும் தான் வெளியிட்டிருக்காங்க. இதே மாதிரி டிப்ளமோ லெவலுக்கும் அவங்க வெளியிடுவாங்க, சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கும் அவங்க வெளியிடுவாங்க. நம்ம எல்லாமே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு அவங்க வந்து ஒரு கவுன்சிலிங் ஷெடியூலை வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம அது இவ்வளோ இப்போ கொஞ்சம் விரைவாக பண்ணுறது நல்லது தான். ஸோ மார்ச்சுக்குள்ளே கவுன்சிலிங்கை முடிச்சுட்டு ஏப்ரலில் போஸ்டிங் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. கூடிய விரைவில் டிப்ளமோவுடைய ரேங்க் லிஸ்ட்டையும் அவங்க வெளியிடுவாங்க அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரி சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய ரேங்க் லிஸ்ட்டையும் அவங்க வெளியிடுவாங்கன்னு நினைப்போம். Thank you.